அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி என்பவர்கள் அனைவருக்குமே ஒரு குறிப்பிட்ட நான்கு விஷயங்கள் இந்த மே மாதம் முப்பதுக்குள்ள நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் அவங்களுடைய ராசியில இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட காலங்களில் என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது, என்ன விஷயங்கள் இவங்க செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு ஒரே ஒரு ஃபோன் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் சொன்னீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. அதே போல் இவர் வந்து நிறைய பிரபலங்களுக்கும் பார்த்துருக்காங்க. எனக்கும் என்னோடய பிரச்சனைகளை நானும் இவர்கிட்ட தான் சால்வ் பண்ணிக்கிட்டேன். இவர் அப்படியே நம்மளுடைய லைஃப்பில் நமக்கு இப்போ வரைக்கும் என்ன விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத கரெக்டாக சொல்கிறாரு. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் போதும். நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேசராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு தொட்டது தொடங்கும் நாட்களாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பண வரவு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி குடும்ப ஒற்றுமை உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குரியான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வேலையை பொறுத்தவரையில வேலை சுமை அதிகமாக இருந்தாலுமே அதனால உயர் பதவி கிடைப்பதற்கும் சம்பள உயர்வு ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பாக அதிக அளவில் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலை பொறுத்தவரையில எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாம தொழில் முன்னேற்றத்திற்குரிய வாய்ப்புகளும் வந்து சேரும். இந்த இடைப்பட்ட காலங்களில் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த நாட்களாக திகழ்வதற்கு முருகப்பெருமான நீங்க வழிபாடு செய்யுங்க. நல்ல பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. மேலும் மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி, அயனசைன போகஸ்தானத்துல புதன் மற்றும் ராகு, செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு.
ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறியிருக்காரு. மேலும் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் அயனசைன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாற போறாரு. எந்த காரியங்களிலுமே நேர்மையும் உண்மையும் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கடுமையாக உழைக்க தயாராகி வருவராக இருப்பீங்க. நேரத்தின் அருமையை உணர்ந்தவர்கள் இந்த முப்பது நாட்களுக்குள்ள எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். திறமையாக எதையும் சமாளிப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நல்லபடியாக நடக்கும். பொருள் வரவு கொடுக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். அதே போல தொழில் மற்றும் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்க ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. ஆனாலுமே வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நிலுவையில் உள்ள தொகைகள் வந்து சேரும். இன்னும் சிலருக்கு வேலை மாற்றங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலுமே சாதகமான முடிவை பெறுவார்கள். இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவை பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள ஒரு சில விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அந்த விஷயங்கள் என்ன என்பதையும் அவங்க முக்கியமாக என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த தருணத்துல அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்க உங்க மனதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
உங்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். விருதுகள் கிடைக்கும். தேவையான பண உதவிகளும் நிச்சயமா கிடைக்கும். கடன் தொல்லை குறையும். தொழில் போட்டிகள் அனைத்தும் காணாமல் போகும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எடுத்திருக்கும் அரசாங்க வேலை மூலமாக நன்மைகள் பல உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக அதிக விதமான முப்பது நாட்களுக்குள்ள நன்மைகள் நடக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். கல்வியில முன்னேற்றமும் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மேச ராசியில் இருக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரக்கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகன தொடர்பான செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்கள் இருந்தால் அதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள வியாபாரம் தொடர்பான பணிகள்ல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாம சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக உங்களுடைய வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடும். குடும்பத்துல இருந்து வந்தால் சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகள் பல உண்டாக வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகளின் தேவையை நீங்க பூர்த்தி செய்ய முயற்சி எடுப்பீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். மேலும் சாதுர்த்தியமான பேச்சு வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகளால் வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். போட்டிகள் அனைத்தும் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர, வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதம் பெற எல்லா காரியங்களும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் செய்தொழில் சிறக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, அதிர்ஷ்டமான தினங்கள் பதினாறு, பதினேழு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய நிதி நிலைமை அதிகரிக்கும். அதிக பணம் சம்பாதிக்க முடியும். அலுவலகத்தில் உங்க பணி பாராட்டப்படும். சம்பாதிப்பதில் வெற்றி அடைவீர்கள். தகுதிக்கேற்றவாறு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. இதனால ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது அதில் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள ஒரு சில விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் அவங்க என்னென்ன விஷயங்கள்ல முக்கியமாக கவனமாக இருக்கணும், இருக்கக்கூடாது என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம இன்னைக்கு முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்போ ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அவர் கூடிய விரைவில் அதை நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.